நிலத்தில் விழுந்த விதை நான் இயேசுவை துதிப்பேன், என் இயேசுவை துதிப்பேன்.
Praise the Lord. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள்ல வேதத்துல ஆண்டவர் வந்து போதிச்ச ஒரு உவமையை குறித்து இன்னைக்கு நம்ம வந்துட்டு தியானிக்க போறோம். இந்த உவமை மூலம் நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நம்ம வந்து சிந்திக்க போறோம். வேதத்துல மார்க்கு 4ஆம் அதிகாரம் மற்றும் லூக்கா 8ஆம் அதிகாரத்தை நீங்க வாசித்தீங்கன்னா இந்த உவமையை குறித்து நீங்க வந்து பார்க்கலாம். இந்த உவமையில ஆண்டவர் வந்து 4 விதமான நிலத்தை குறித்து சொல்லியிருக்காரு. முதலாவது வழி அருகே உள்ள ஒரு நிலம், அடுத்தது கற்பாறை நிலம், மூன்றாவது முள்ளுள்ள நிலம், அதுக்கு அடுத்து கடைசியில நல்ல நிலம். இப்படி 4 நிலத்தை ஆண்டவர் சொல்லியிருக்காரு. ஆண்டவர் வந்துட்டு இந்த உவமையை வந்து சொல்றாரு. இதுல விதைக்கிறவன் ஒருவன் வந்து விதைக்க புறப்படுறான். அப்படி விதைக்க புறப்பட்டு போயிட்டு இருக்கும்போது சில விதை என்ன ஆயிரும் அப்படின்னா வழி அருகே விழுந்திருக்குமா. சில விதை வந்து கற்பாறை நிலத்துல விழுந்துருச்சான். சில விதைகள் வந்து முள்ளுள்ள இடங்கள்ல விழுந்துருச்சான். சில விதைகள் வந்து நல்ல நிலத்துல விழுந்துச்சான். இதுல வழி அருகே விழுந்த விதைகள் இருக்குல்ல, இத வந்து ஆகாயத்து பறவைகள் வந்து சாப்பிட்டுருச்சான். இதுல சில விதைகள் வந்து கற்பாறையில விழுந்துச்சுல்ல, அந்த கற்பாறையில விழுந்த அந்த விதைகள் வந்துட்டு மண் இல்லாததுனால கொஞ்சோண்டு அந்த மண்ணுல சீக்கிரமா முளைச்சிருச்சு. முளைச்சாலும் ரொம்ப வெயில் அடிச்சதுனால சீக்கிரமா அது என்ன பண்ணிருச்சான், உலர்ந்து போயிருச்சான். ஏன்னா அதுக்குள்ள ஸ்ட்ராங்கா வேர் இல்லை, தண்ணியும் இல்லை. அடுத்தபடியா இந்த முள்ளுள்ள இடங்கள்ல சில விதை விழுந்துச்சுல, அந்த விதைகள் வந்து முளைத்து வளருது. ஆனா அதுக்கு கூட சேர்ந்து இந்த முட்குளம் என்ன ஆகுது, வளர்ந்து வந்ததுனால அது பலன் கொடுக்க கூடாதபடிக்கு அந்த முள் அதை நெருக்கி போடுறதுனால அதுவும் பலனற்று போயிருச்சான். அடுத்தபடியா சில விதைகள் நல்ல நிலத்துல விழுந்துச்சுல, அந்த விதைகள் வந்துட்டு ஓங்கி வளர்ந்து அது பயிராவி அழகா பலன் கொடுத்துச்சான். அதுல சிலது வந்து 30ஆவும், சிலது 60ஆவும், சிலது 100மா ஃபுல் பலனையும் கொடுத்துருச்சான். இப்படி ஆண்டவர் வந்து இந்த உவமைகளை சொல்லி முடிச்சார். இதுல அந்த விதைக்கிறவன் அப்படிங்கிறது யார் அப்படின்னா வசனத்தை சொல்றவங்க, வசனத்தை விதைக்கிறவங்க. ஓகேவா? அந்த நிலம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்முடைய இருதயம். ஓகேவா? சரி, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ வசனத்தை கேட்கிற இருதயத்தை குறிச்சுதான் இதுல சொல்லியிருக்கு. 4 விதமான இருதயம் நமக்குள்ள இருக்குது. 4 விதமான இருதயம் உள்ளவர்களா நம்ம இருக்கிறோம். ஒன்று என்னன்னா இந்த வழி அருகே விதைக்கப்பட்ட விதை இருக்குல்ல, அப்படிப்பட்ட ஒரு நிலம். வழி அருகே விதைக்கப்பட்டவர்களை போல நம்ம இருதயம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வசனத்தை கேட்கிறவர்களா இருக்கிறோம். ஆனா அதை விசுவாசிச்சு நம்ம ரட்சிக்கப்பட்டு நம்ம வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பலன் கொடுக்க கூடாதபடிக்கு அது நமக்குள்ள இருந்து எடுத்து போடப்படுதான். பிசாசானவன் வந்து என்ன பண்ணிடுறானா, நம்ம இருதயத்துல இருந்து அதை எடுத்து போட்டுடுறானா.
ஓகேவா? இதான் வழி அருகே உள்ள நிலம். இது பயனற்ற ஒரு நிலம். அடுத்தபடியா கற்பாறை நிலம். இந்த கற்பாறை நிலத்துல விதைக்கப்பட்டவர்கள் வசனத்தை சந்தோஷத்தோட கேட்டு அதை ஏற்றுக்கொள்றாங்க. ஆனா அவங்க வேர் கொள்ளாதபடியால் கொஞ்ச காலம் மாத்திரம்தான் நிலைத்திருக்கிறாங்களாம். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, வசனத்தை நிமித்தம் உபத்திரவம், துன்பம், கஷ்டம், பாடு, பிரச்சனைகள், கஷ்டங்கள், பாடுகள் வந்த உடனே, அந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில வந்த உடனே அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா இடரல் அடைஞ்சிடுறாங்க, அப்படியே பின்மாற்றம் அடைஞ்சு போயிடுறாங்க, நிலை நிக்க மாட்டேங்கிறாங்க. அடுத்தபடியா முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்படுகிறவர்கள். இந்த முள்ளுள்ள நிலத்துல விதைக்கப்படுறவங்க எப்படி இருக்கிறாங்கன்னா, வசனத்தை கேட்குறாங்க, ஏற்றுக்கொள்றாங்க. ஆனா அவங்க உலகத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. உலகத்துல உள்ள கவலைகளுக்கு, ஐஸ்வர்யத்துக்கு, இன்னும் உலகத்துல அவங்க இச்சிக்கிற பிரபஞ்ச இச்சைகளுக்கு, சிற்றின்பங்களுக்கு, இதுக்கெல்லாம் அவங்க முக்கியத்துவம் கொடுக்கறதுனால அதெல்லாம் அவங்கள என்ன பண்ணிருது, பலன் கொடுக்க கூடாதபடிக்கு அவங்கள நெருக்குது. முட்களை போல நெருக்கிறதுனால இவர்களும் பலனற்று போறாங்க. கடைசியாக நல்ல நிலத்துல விதைக்கப்பட்டவர்கள். இந்த நல்ல நிலத்துல விதைக்கப்பட்டவர்கள் இந்த வசனத்தை அப்படியே சந்தோஷத்தோட கேட்டு அதை தங்கள் உள்ளத்துல ஏற்றுக்கொண்டு அதை காத்து அதன்படி நடக்கிறவர்கள், அதன்படி செயல்படுகிறவர்களா இருக்கிறாங்க. நன்மையும் செம்மையுமா அதை இருதயத்துல காத்து என்ன பண்றாங்க, அந்த வார்த்தையின்படி பொறுமையா நடக்கிறவங்களா இருக்கிறாங்க. அவங்க வளர்றவங்களா இருக்கிறாங்க. ஓங்கி வளர்ந்து ஏற்ற காலத்துல பலனை கொடுக்கிறவர்களா இருக்கிறாங்க. ஒன்று 30, 60, 100 பலன் கொடுக்கிறவங்களா இருக்கிறாங்க. சரி, 4 விதமான இருதயத்தை பத்தி, நிலத்தை பத்தி நம்ம பார்த்தோம் இல்லையா? இதுல நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம் இருக்கு. நம்ம இந்த 4 நிலத்துல எந்த விதமான நிலம், நம்ம இருதயம் எப்படிப்பட்ட ஒரு நிலமா நம்ம இருதயம் இருக்கு அப்படிங்கிறத இன்றைக்கே நம்ம சிந்திச்சு நம்ம மனம் மாறணுங்க. ஒருவேளை நம்முடைய இருதயம் நல்ல நிலமா இல்லை, பலன் கொடுக்கிற ஒரு நிலமா இல்லை அப்படின்னா இன்னைக்கே நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும், நம்ம மனம் திரும்பணும். ஆண்டவரே, என்னுடைய இருதயத்தை நல்ல நிலமா மாற்றுங்கப்பா, உங்களுடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கிற ஒரு நல்ல நிலமா மாற்றுங்கப்பா, நான் பலன் கொடுக்கணுப்பா உங்களுக்கு அப்படின்ட்டு ஏசப்பாட்ட கேளுங்க. கண்டிப்பா ஆண்டவர் உங்க இருதயத்தை மாற்றி ஒரு நல்ல ஒரு இருதயமா, பலன் கொடுக்கிற ஒரு இருதயமா ஆண்டவர் உங்களை யூஸ் பண்ணுவார். தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த வார்த்தைகளை கேட்டு ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும். ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் நல்ல இருதயத்தை ஆண்டவர் கட்டளையிடுவாராக. ஆமென்.